யுத்தம், ஸ்ரீகிருஷ்ணரின் நிலை. யுத்தம் பற்றி ஸ்ரீகிருஷ்ணரின் நிலை என்ன? துரியோதனன் நியாயமாக ராஜ்யத்தை கொடுத்தால் அவனுக்கும் நல்லது, அனைவருக்கும் நல்லது. இல்லையேல் நாம் போருக்கு தயாராவோம். நட்பு நாட்டு அரசர்களுக்கு நாம் அழைப்பு அனுப்புவோம். படைகள் வரட்டும், நாம் போருக்கு செல்வோம். முதலில் கற்றறிந்த புரோகிதர் ஒருவரை தூதுவராக அஸ்தினாபுரம் அனுப்புவோம். நான் துவாரகைக்கு சென்றுவிட்டு தூதுவர் அஸ்தினாபுரம் சென்று திரும்ப வந்ததும் நான் மீண்டும் வருகிறேன் என்று கூறிவிட்டு அவர் விடைபெற்று துவாரகை சென்றார். உபப்லாவியத்தில் நடந்தவற்றை ஒற்றர்குலமாக தெரிந்து கொண்ட துரியோதனன் வலிமை மிக்க ஸ்ரீகிருஷ்ணரின் படைபலத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஹஸ்தினாபுரத்தில் இருந்து கிளம்பி துவாரகை சென்றான். அர்ஜுனனும் படையுதவி கேட்க துவாரகை சென்றான். சம்பந்தியான துரியோதனையும் மைத்துனன் ஆன அர்ஜுனனையும் பார்த்தார் ஸ்ரீகிருஷ்ணர். தர்மத்தின் பக்கம் நின்ற பாண்டவர்களுக்கு உதவி செய்து அதர்மத்தை அழிக்க நினைத்திருந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கு தர்ம சங்கடமான நிலை. அதர்மியாக இருந்தாலும் துரியோதனன் சம்பந்தி படை உதவி கேட்டு வந்திருக்கிறான். இறைவனாயிற்றே கண்ணன் இல்லை என்று சொல்ல முடியுமா? தர்மியா அதர்மியா, மைத்துனனா சம்பந்தியா? சிந்தித்து பேசினார் துவாரகீஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர். போர்க்களத்தில் நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன். ஆயுதம் ஏந்தாத நான் ஒரு புறம், எவராலும் வெல்ல முடியாத என்னுடைய நாராயண சேனை ஒருபுறம். யாருக்கு எது வேண்டும் கூறுங்கள் என்றார் கண்ணபிரான். நீ என்னுடன் இருந்தால் போதும் கண்ணா என்றான் பார்த்தனாகிய அர்ஜுனன். எனக்கு பலம் வாய்ந்த நாராயண சேனை கிடைத்தது என்று மனதுக்குள் மகிழ்ந்தான் துரியோதனன். இருவரும் திரும்பச் சென்றனர். பாண்டவர்களின் தூதுவரான புரோகிதர் ஹஸ்தினாபுரம் சென்றார். பாண்டவர்கள் சொன்னதை துரியோதனனிடம் விரிவாக எடுத்து உரைத்தார். அனைத்தையும் கேட்டுவிட்டு எதுவும் கிடையாது என்றான் துரியோதனன். சமாதான தூது தோல்வி அடைந்தது. திரும்பி வந்து துரியோதனன் சொன்னதை பாண்டவர்களிடம் கூறினார் புரோகிதர். அடுத்து நடந்தது என்ன? தொடர்ச்சியை பாகம் இரண்டில் பார்க்கவும். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy P R சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஸ்ரீகிருஷ்ணரின் தூது பாகம் ஒன்று முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.